எனது பெயர் முனைவர் நா. அமுதவள்ளி, இணை பேராசிரியர், தமிழ்துறை, வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். மாணவியரே, இன்றைய வகுப்பில் நாம் பல்லவர் கால சமயமும் கலைகளும் குறித்து காண்போம். பல்லவர்கள் நம்முடைய தமிழகத்தை கிபி நான்கு முதல் கிபி ஒன் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை ஆண்டவர்கள். இதில் குறிப்பிடத்தகுந்த பல்லவ அரசர்கள் என்றால் பிற்கால பல்லவ அரசர்களை நாம் கூறலாம். முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன், முதலாம் நரசிம்மவர்ம பல்லவன், ராஜசிம்மன், மூன்றாம் நந்திவர்மன் போன்ற பல்லவ அரசர்கள் பல்லவ வரலாற்றிலேயே தலை சிறந்த அரசர்களாக கருதப்படுகின்றனர். இவர்கள் காலத்தில் தமிழகத்தில் பல்லவர்களுடைய காலத்தில் சமயம் எவ்வாறு இருந்தது என்பதையும் கலைகளும் இலக்கியமும் எவ்வாறு தலை தோங்கியது என்பதையும் நாம் இன்றைய வகுப்பில் பார்க்கலாம். தமிழகத்துல பழைய தமிழ் மரபின பண்பாட்டு கூறுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சிதைய ஆரம்பிச்சிச்சு மாணவியரே. அதற்கப்புறம் ஒரு புதிய வடிவம் உருவாக ஆரம்பிச்சிச்சு. நம்முடைய தமிழகத்துல சமணமும் பௌத்தமும் கிமுலே தமிழகத்துல வந்து வந்துட்டதாக அறிஞர் பெருமக்கள் சொல்றாங்க. நம்முடைய தமிழகத்திற்கு கிபி ஏழாம் நூற்றாண்டுல யுவான் ஸ்வாங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சீன பயணி வந்தாரு. அவர் வந்து அசோகர் காலத்துல கட்டின விகாரையும் தூபிகளும் நம்முடைய தமிழகத்துல தான் பார்த்ததாக தன்னுடைய நூல்ல அவர் ஒரு குறிப்பு எழுதி வச்சிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் பல்லவர் காலத்துல அசோகர் காஞ்சியில கட்டிய ஒரு விகாரத்துல தர்மபாலர் என்று சொல்லக்கூடிய ஒருவர் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு பல சான்றுகள் இருக்கு. மகேந்திரவர்ம பல்லவன் முதல்ல சமண சமயத்தை சார்ந்தவனா இருந்தான். அப்படி இருந்தப்ப திருநாவுக்கரசரை பல முறை அவன் துன்புறுத்தியதாக நமக்கு சான்று ஆதாரம் கிடைக்குது. அதுக்கப்புறம் திருநாவுக்கரசருடைய உதவியால அவன் சைவ சமயத்துக்கு மாறினான். திருப்பாதிரி புலியூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சமண பள்ளியை அவன் மூடுனா அப்படின்னு பல ஆதாரங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. பல்லவர் காலத்துல சமணமும் பௌத்தமும் தமிழகத்துல கொஞ்சம் கொஞ்சமா வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிச்சு. பல்லவ அரசர்கள் அதுக்கப்புறம் வைதிக சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தார்கள். வைதிக சமயம் அப்படின்னு சொன்னா சைவம், வைணவம் இந்த சமய சார்போடு அவங்க இருந்தாங்க. நம்முடைய தமிழகத்துல தேவாரமும் திவ்ய பிரபந்தமும் மக்களுக்கு புரியக்கூடிய வகையில பல பாடல்கள் வந்து இருந்துச்சு. இத வந்து பாடினது யாரு அப்படின்னு சொன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவர்களுடைய காலத்துல இந்த பாடல்கள் எல்லாம் பாடப்பட்டுச்சு. அது பல்லவர் காலத்துலதான்.
பல்லவர் காலத்துல இருந்த திருநாவுக்கரச பெருமான் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு பல கருத்துக்களை எடுத்து சொன்னாரு. நம்முடைய பல்லவர் காலத்துலதான் பக்தி இயக்க மறுமலர்ச்சி அப்படிங்கிற ஒண்ணே உருவாயிருச்சு. சமணர்களை திருஞான சம்பந்தர் கழுவேற்றினாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது ஒரு கற்பனை செய்தி அப்படின்னு வரலாற்று அறிஞர்கள் சில பேர் சொன்னாலும் இந்த சமண பௌத்தர்கள் நம்முடைய தமிழகத்தை விட்டு வெளியேறுவதற்கு மிக முக்கியமான காரணமா இருந்தது யாரு அப்படின்னு சொன்னா இந்த நாயன்மார்கள் தான். அதுல குறிப்பா திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தர் தான் மிக முக்கியமான காரணமா இருந்திருக்கிறாங்க. பல்லவர் காலத்துல வேத பிராமணர்களும் சைவ சமயத்துல பல உட்பிரிவினரும் கூட குடியேறினாங்க. சைவத்தினுடைய உட்பிரிவுகளாக பல சமயங்கள் இருந்துச்சு. காலாமுகர்கள், காபாலிகர்கள் இவங்கெல்லாம் இருந்தாங்க. பல்லவர் காலத்துல முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் எழுதிய மத்த விலாச பிரகசனம் அப்படிங்கிற நூல் ஒரு நாடக நூல், மக்கள் வழக்கத்துல ஒரு சமஸ்கிருத நூல் தான் இருந்தாலும் அதை மக்கள் நிறைய பேர் படிச்சாங்க. இதுல இருக்கக்கூடிய குறிப்பு என்ன அப்படின்னு சொன்னா, காபாலிகர் அப்படின்னு சொல்லக்கூடிய சைவ சமயத்தை சார்ந்தவர்களே வந்து அவங்கள வந்து கிண்டல் பண்ணதாக ஒரு குறிப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த காபாலிகர்கள் வந்து பல்லவர் காலத்துல ஒரு சரியான மரியாதையோட நடத்தப்படலைங்கிற விஷயத்த நம்ம அறிஞ்சுக்கிறோம். பல்லவர் காலத்துல கலைகள் வந்து மிக சிறப்பா வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. குறிப்பா நம்ம கட்டிடக்கலையை சொல்லலாம். பல்லவர் காலத்துல குடைவரை கோயில்கள் ஏராளமாக கட்டப்பட்டன. அதாவது மலையிலையும் இல்லாம அடிவாரத்திலையும் இல்லாம மலையினுடைய இடைப்பகுதியில அதை குடைந்து மிக அழகான கோயில்கள் வந்து சிற்ப வேலைப்பாட்டோட கட்டப்பட்டிருக்கு. பல்லவ அரசன் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனே இசைக்கலையில மிகவும் நாட்டமுடையவனா இருந்திருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு நமக்கு பல குறிப்புகள் இருக்கு. உதாரணமா சங்கீர்ண சாதி அப்படிங்கிற அவனுடைய பெயரே இதுக்கு ஒரு பெரிய சான்று அப்படின்னு நம்ம சொல்லலாம். குடுமியான் மலையில இவன் பல இசை கல்வெட்டுக்கள் வந்து காணப்படுது. இசை குறித்த பல செய்திகளை நம்ம இதனால அறிஞ்சுக்கிட முடியுது. இன்னைக்கும் கூட அந்த இசை கல்வெட்டுக்கள் இருக்கு. பல்லவர் காலத்துல இருந்த மகேந்திரவர்ம பல்லவன் என்ற அரசன் மிகச்சிறந்த இசைக்கலைஞனா இருந்திருக்கிறான். பரிதி வாகினி என்று சொல்லக்கூடிய வீணை அவன் இயக்குறதுல ரொம்ப வல்ல வல்லவனா இருந்திருக்கிறான். அடுத்து ஒரு பல்லவ அரசன் ராஜசிம்மன். அவன் வந்து வாத்திய வித்யாதரன்ங்கிற பேர்ல பட்ட பெயரோடையில அழைக்கப்பட்டிருக்கிறான். இப்படி பல்லவர் காலத்துல பக்தி பாடல்கள்ல தேவாரம், திவ்ய பிரபந்தம் இதெல்லாம் இசையோடு பாடப்பட்டு மக்கள் மத்தியில வழக்கத்துல இருந்திருக்கு. அந்த காலத்துல கோயில்கள்லையும் இந்த பாடல்களை ஆண் பெண் இருபாலரும் பாடியிருக்கிறாங்கிறதுக்கும் நமக்கு தேவாரத்துல நிறைய சான்றுகள் இருக்கு. மேலும் இந்த காலத்துல நிறைய இசைக்கருவிகளை பயன்படுத்தியிருக்காங்க மாணவர்களே, மாணவியரே. யாழ், வீணை, குழல் அப்படின்னு இருபதுக்கும் மேற்பட்ட இசைக்கருவிகள் மக்களுடைய பழக்கத்துல இருந்திருக்கு, புழக்கத்துல இருந்திருக்கு. மாமண்டூர் கல்வெட்டு மகேந்திரவர்ம பல்லவனுடைய ஓவிய ஆர்வத்தையும் நமக்கு குறிப்பிடுது. இந்த கல்வெட்டு தட்சிண சித்திரா என்ற ஓவிய நூலுக்கு மகேந்திரன் உரை எழுதினான் என்ற குறிப்பையும் இந்த நூல் வந்து சொல்லுது.
பல்லவர் காலத்துல கோயில்கள்ல நிறைய பரிவார தெய்வங்கள் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ள ஓவியங்களும் நிறைய வரைஞ்சிருக்கிறாங்க. காலப்போக்குல இது என்ன ஆச்சு அப்படின்னா, அடுத்தடுத்து வரக்கூடிய அரசர்கள் இதற்கு மேல என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, திருப்பணி செய்யறேங்கிற பேர்ல சுண்ணாம்பு பூசிட்டாங்க. இதை முத முதல்ல நம்மளுக்கு கண்டுபிடிச்சு சொன்னது யாருன்னா ஒரு மேலை நாட்டு அறிஞர் தான். அவர் பேர் என்ன அப்படின்னா மூவோ துப்ராயில் அப்படிங்கிற ஒரு பிரெஞ்சுக்காரர் தான் இதை கண்டுபிடிச்சாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலயும் இதுல பல ஓவியங்கள் இருக்கு இந்த கோயில்கள்ல அப்படின்னு கண்டறிஞ்சாங்க. இந்த ஓவியங்கள்லயே ரொம்ப சிறப்பான ஓவியம் எது அப்படின்னா சோமஸ்கந்தர் ஓவியம் அப்படின்னு சொல்றாங்க. பல்லவர் காலத்துல ராஜசிம்மன் காலத்துல தலபுரீஸ்வரர் அப்படிங்கிற கோயில் வந்து இன்னைக்கு நமக்கு பனைமலை கிராமத்துல இருக்க மிக சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில். இந்த கோல கோயில் இருக்கக்கூடிய ஓவியங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல நமக்கு கண்டுபிடிச்சதா சொல்றாங்க. இதுல முக்கியமான ஓவியம் எது அப்படின்னு சொன்னா பார்வதியினுடைய ஓவியம். இந்த பார்வதியினுடைய உடலமைப்பை பாக்குறப்ப ஒரு தமிழ் பெண்ணுடைய உடலமைப்பு போலவே இருக்கு அப்படின்னு டக்ளஸ்ங்கிற ஒரு அறிஞர் வந்து கருத்து சொல்றாரு. இந்த பல்லவர் கால ஓவியங்கள் நம்ம சங்ககால ஓவியங்களினுடைய தொடர்ச்சியா இருக்கு. அதுக்கப்புறம் பல்லவர் காலத்துல நிறைய சிற்பங்களும் இருக்கு. இந்த சிற்பங்கள் வந்து பண்டைய புராண கருத்துக்களை எல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய விதத்துல இருக்கு. நமக்கு இந்த பக்தி இயக்க மறுமலர்ச்சியை வந்து தோற்றுவிச்சு அதை நாடெங்கும் பரப்புனது யாரு அப்படின்னா அப்பரும் திருநா திருஞான சம்பந்த பெருமானும் தான். இவங்க வந்து முதலாம் மகேந்திர பல்லவ மன்னனுடைய காலத்தை சேர்ந்தவங்க. அப்பர் பாடிய முன்னூத்தி பத்து பதிகங்களும் சம்பந்த பெருமான் பாடிய முன்னூத்தி எண்பத்தி நாலு பதிகங்களும் பல்லவர் கால இலக்கியங்கள் தான். இந்த பல்லவர் காலத்தினுடைய இறுதி காலத்துல வாழ்ந்தவர் சுந்தரருங்கிறாங்க. அவர் பாடிய பாடல்கள் வந்து மொத்தம் நூறு பதிகங்கள் இருக்கு.